வணக்கம். நமது CIVIL Engineering Cart Wheel வண்டிபைதா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள், நன்றிகள். மீண்டும் இந்த அபிராமி அந்தாதி பதிவிலே நாம் சந்திக்கிறோம். மரணம் எனும் துன்பம் இல்லாதிருக்க அஞ்சல் என்பாய். அதாவது காலன் நம்மை நெருங்கி வரும்போது அன்னை நம்முன்னை தோன்றி அருள் புரிந்து குழந்தாய் அஞ்சாய் என்று அருள்வாள் என்று அபிராமி பட்டர் பாடிய இந்த முக்கியமான பாடல்களைத்தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், நாம் பார்க்கலாம். கடந்த பாடல் குரம்பையிலே என்று முடிந்தது. ஆகவே இந்த பாடல் குரம்பை அடுத்து குடிபுக்க ஆவி வெங்கூற்றுக்கிட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சுழ வந்து அஞ்சேல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே என்று அபிராமி பட்டர் இந்த பாடலிலே பாடி பரவசப்படுகிறார். இதற்கு அஞ்சல் என்பாய் என்று தலைப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த பாடலை எளிதில் எல்லோரும் படித்து புரிந்து கொண்டு பாடி மகிழ்ந்து பயன்பெற வேண்டும் என்பதற்காக, அன்னையினுடைய வழிபாட்டுக்காக இந்த பாடலை எளிய தமிழிலே நான் தந்திருக்கிறேன். வாருங்கள், அவரவர்களுக்கு தெரிந்த ராகத்திலே நாம் இவர்களை பாடி வழிபட்டு பயன்பெறலாம். குரம்பை அடுத்து குடிபுக்காவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வளைக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் சூழ வந்து அஞ்சல் என்பாய் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே என்று அபிராமி பட்டர் பாடி பரவசப்படுகிறார். இப்போது இந்த பாடலை சின்ன சின்ன சொற்றொடர்களாக பிரித்து அவற்றிற்கான பொருளை நாம் பார்த்து விடுவோம். அது நாம் பொழிப்புரையை பார்ப்பதற்கு வசதியாக இருக்கும். குரம்பை அடுத்து குடிபுக்கு ஆவி என்றால் இந்த மனித உடம்பெனும் குடிசையிலே சில காலம் தங்கியிருக்கின்ற உயிர் வெங்கூற்றுக்கு இட்ட வெம்மை கூற்றுவனுக்கு விதிப்படி நிர்ணயித்து தெரிவிக்கப்பட்ட வரம்பை மருகும்போது, வரம்பை அடுத்து மருகும்போது, காலம் அதன் முடிவை நெருங்கும் கடைசி சமயத்தில் வழக்கை அமைத்து நின்னுடைய வளையல்களை அணைந்த திருக்கரங்களை அமைத்து அபயமுத்திரையை காட்டி தரம்பை அடுத்த அறிவையர் அரம்பையும் அவரோடு துணையான அனைத்து தெய்வ மகளிரும் சூழ வந்து அஞ்சல் என்பாய் சூழ்ந்திருக்க எம்முன் எழுந்தருளி கருணையுடன் குழந்தாய் அஞ்சேல் என்பாய்.
நரம்பை அடுத்த யாழின் நரம்புகளான சுரவீடுகளிலே பொருந்தி அவற்றிலிருந்து தோன்றும் இன்னிசையின் வடிவாய் நின்றருளும் எம்பெருமாட்டியே நீ என்று அன்னையை போற்றி புகழ்ந்து காலன் வரும்போது அவள் வந்து காப்பாற்றி அஞ்சல் என்பாய் என்று சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறார் அபிராமி பட்டர். குரம்பை என்றால் குடிசை, உடம்பெனும் குடிசை, கூடு என்றும் கொள்ளலாம். அரம்பையும் அவளை அடுத்த அணங்குகளும் சூழ என்றால் ரம்பையும் மற்றும் பிற தேவர் மகளிர்களும் என்று பொருள். வரம்பு என்பது காலை எல்லை, நரம்பு என்பது சுரஸ்தானம். ஓகே, யாழ் மற்றும் இசைக்கருவிகள், நரம்பு கருவிகளுடைய நரம்பு, யாழ் நரம்பு எனலும் ஆகும். யாழின் நரம்புகளான சுரவீடுகளிலே பொருந்தி அவற்றிலிருந்து தோன்றும் இனிசையின் வடிவாய் நிற்கும் எம்பெருமாட்டியே, இந்த மனித உடம்பெனும் குடிசையிலே சிலகாலம் தங்கியிருக்கின்ற உயிரானது வெம்மையான கூற்றுவனுக்கு விதிப்படி தீர்மானித்து நிர்ணயிக்கப்பட்ட காலம் அதன் முடிவை நெருங்குகின்ற கடைசி சமயத்திலே நின்னுடைய வளையல்களை அணிந்த கைகளை அமைத்து அபயமுத்திரை காட்டி அரம்பையும் அவரோடு துணையான அனைத்து தெய்வ மகளிரும் சூழ்ந்திருக்க எம்முன் எழுந்தருளி கருணையுடன் குழந்தாய் அஞ்சேல் என்பாய்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இறைவியின் அருள் வேண்டலாம்.
ஆகவே இந்த பாடலுக்கு தமிழறிஞர் கிவாஜா அவர்கள் எழுதிய ஒரு சின்ன சிறப்பு குறிப்புரையை பார்த்துவிட்டு நாம் இந்த பதிவை நிறைவு செய்யலாம்.
நன்றி.
தாயே, இந்த குடிசையாகிய உடம்பை சேர்ந்து குடியிருக்க புகுந்த உயிரானது கொடிய யமனுக்கு இன்ன காலத்தில் நீ வரவேண்டும் என்ற விதியை அனுசரித்து வரையறுத்த கால எல்லையை அணுகி வருந்தும் அந்த வேளையிலே நின்னுடைய வளையல்களை அணிந்த கைகளை அமைத்து அபயமுத்திரை காட்டி அரம்பையும் அவளையடுத்த வேறு பல யோனிகளும் யோகினிகளும் உன்னை சூழ்ந்து வரனை எழுந்தருளி வந்து நீ பயப்படாதே என்று கூறி என்னை காப்பாற்ற வேண்டும் என்று அன்னை அபிராமியை அபிராமி பட்டர் வேண்டுகிறார் என்பதுதான் இந்த பாடலினுடைய உட்கருத்து. அஞ்சல் என்பாய் என்பது அஞ்சாதே என்று திருவாய் மலர்ந்தருள்வாயாக என்று மட்டும் பொருள் தருவதுண்டு. அஞ்சாதே என்று கூறி யமபயத்திலிருந்தும் என்னை காப்பாற்றி அருள வேண்டும் என்று பொருள் கொள்ள வேண்டும் இதற்கு. ஆகவேதான் மீண்டும் ஒரு முறை இந்த பதிவை நாம் பாடி இதை நிறைவு செய்யலாம். குரம்பை அடுத்து குடிபுக்காவி வெங்கூற்றுக்கு இட்ட வரம்பை அடுத்து மருகும் அப்போது வழக்கை அமைத்து அரம்பை அடுத்த அறிவையர் புடை சூழ வந்து அஞ்சலென்பாய் நம் நரம்பை அடுத்த இசை வடிவாய் நின்ற நாயகியே.
அடுத்த பாடலாக நாம் பார்க்க இருப்பது 50வது பாடல். ஆகவே நாம் நம்முடைய பதிவிலே 50 பாடல்களை தாண்டுகிறோம். அம்பிகையை சரணடைந்து அவளுடைய தரிசனத்தை நேரிலே காணுகின்ற பயன் இந்த பாடலை நாம் பாடுவதால் கிடைக்கும் என்பதால் அந்த பதிவுக்கு காத்திருங்கள். அதுவரை உங்கள் எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வருமாறு ஒரு வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றிகள்.